என்னது பாத்ரூமுக்குள்ளே காமம் பண்ணுறாங்களா கமருதீனும் பார்வதியும் சேர்ந்துக்கிட்டு? என்னம்மா சொல்கிற சாண்ட்ரா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற அளவுக்கு சாண்ட்ரா அவர்கள் ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணாங்க பாரு. எப்பா சாமி, என்னடா நீங்கள் பிக் பாஸ் நடத்துகிறீங்களா இல்லை ஓயோ ரூம் நடத்துகிறீங்களாடா? ஏன்னா என்னடா மாதிரி கண்டஸ்டண்ட்டுங்கெல்லாம் தூக்கிட்டு வந்து உள்ளர போட்டிருக்கீங்க, புரியலையே அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் சாண்ட்ராவுக்கும் சரியான சண்டை. சாண்ட்ரா வாய்கெல்லாம் உடச்சிருவேன், செருப்பை கழட்டி அடிச்சிருவேன், நாய் நாய் போடி அப்படின்றான் கமருதீனு. இந்த பொண்ணு என்னமோ உக்காந்துக்கிட்டு கமருதீனும் பார்வதி நீங்கள் காமம் பண்ணிட்டு தானே சுற்றிட்டு இருக்கீங்க, நீ ஒரு பொறுக்கி இவன் ஒரு பொறுக்கி, காம பொறுக்கின்றாங்க. என்னையா நடக்குது அந்த வீட்டுக்குள்ளே? என்ன நடக்குது? எபிசோடில் என்னத்தை காட்டுவீங்க நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தா? ஓ my God அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு தான் இன்றைக்கான சண்டை வந்து நடந்திருக்கு. ஸோ என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, ஏன் வந்து ரெண்டு பேருக்கும் அவ்வளோ முட்டிக்கிச்சு, என்னென்ன வார்த்தைகள் வந்து விட்டுருக்காங்க, என்னென்ன உண்மைகள் வெளியே வந்திருக்கு, நம்ம பார்க்காத விஷயங்கள்லாம் என்ன, அதெல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த கார் டாஸ்க்கு மட்டும் ஒரு 3 வீடியோவாவது நான் போடுவேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கண்டென்ட் மக்களே, அவ்வளோ விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசப்பட்டிருக்கு. நமக்கு மறைக்கப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்காங்க. ஓகேவா? அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக காலையில் ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்து வந்துச்சு. அந்த ஃபஸ்ட்டு ப்ரோமோவிலே தெரிஞ்சு போச்சு கமருதீனுக்கும் சாண்ட்ராவுக்கும் சரியான சண்டை அப்படிங்கிறது. ஆனால் நேற்றுக்கு நைட்டே வந்து அப்டேட் வந்து வந்துருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார் டாஸ்க்குன்னு ஒன்று நடந்துச்சுப்பா. அதில் கமருதீனுக்கும் சாண்ட்ராவுக்கும் பெரிய அளவில் சண்டை. சொல்லப்போனால் சாண்ட்ரா அவர்களாம் ஒரு பேனிக் அட்டாக் ஆகி மெடிக்கல் ரூமெல்லாம் போய் வந்திருக்காங்க. அந்தளவுக்கு மோசமான ஒரு சண்டை அப்படின்னு சொல்லியெல்லாம் நமக்கு நேற்றுக்கே அப்டேட் வந்து வந்திருந்தது. நம்ம வீடியோவும் போட்டிருந்தோம். காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரோமோ வந்துருந்துச்சு. அதை பார்க்கும்போதே ஓகே கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அதுக்கடுத்தா ரெண்டாவது ப்ரோமோ வந்தால் சபரிநாதன் ஒரு பக்கம் கத்துறாப்புல, விக்ரம் ஒரு பக்கம் கத்துறாப்புல, என்னடா நடக்குது அந்த வீட்டுக்குள்ளே அப்படின்ற லெவலுக்கு வந்துருந்தது. ஏன்னா சாண்ட்ரோ பிடிச்சி கீழே தள்ளிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. சரி, நம்ம பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். எப்பவுமே எபிசோட் ரிவ்யூ போடுவோம். எனக்கு எபிசோடெல்லாம் ஒன்றும் இல்லை போங்கடா, நான் லைவ் ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ போடுறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து வந்தாச்சு. ஏன் அப்படின்னா மக்களே, டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு 20 நிமிஷம் நல்லா போச்சு மக்களே. அதுக்கப்புறம் பாருங்கள், சும்மா ஃபன்னாக வந்து இந்த பார்வதியும் கமருதீனும் சும்மா ஆக்க மாட்டாத சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஸ்கேம்ட்ரா ஸ்கேம்ட்ரா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அதுலேயும் குறிப்பாக கமருதீன் வந்து சொல்கிறா அப்படின்னா, கமருதீன் இந்த வாரம் முழுக்கவே சாண்ட்ராவை ஸ்கேம்ரா ஸ்கேம்ட்ரா ஸ்கேம்ட்ரான்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அப்படி சொல்லும்போது வந்து ஏன் அப்படி சொல்கிற, எதுக்காக சொல்கிற அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா வந்து கேட்குறாங்க. அப்போ ஒரு லிமிட்டில் வந்து நம்ம விக்ரம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன இவங்க எப்போ பார்த்தாலையும் கரெக்டாக எந்த டாஸ்க் வந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் பக்கம் பக்கமே வந்து கிடச்சிருது, ஜோடியாக உட்காந்துடுறீங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்க போல் அப்படின்னு சொல்லி விக்ரம் கேட்குறாப்புல. அதுதானே பண்ணி சர்வை பண்ணிட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. எப்படி விக்ரம் அவர்கள் வந்து ஏடா எல்லா டாஸ்க்லையும் உங்களுக்கு மட்டும் ஜோடியாக அமைஞ்சிருது போல் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு சாண்ட்ரா சொல்கிறாங்க, அதை தானே பண்ணி அவங்க வந்து சர்வை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வார்த்தையை வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து விடுறாங்க. ஸோ உடனே வந்து பார்த்திங்கன்னா கமருதீனுக்கு ட்ரிகர் ஆகிடுச்சு. ட்ரிகர் ஆனோடனே ஆமாம் அதுதான் பண்ணிகிட்ருக்கோம், என்னப்போ ஸ்கேம்ட்ரா ஸ்கேம்ட்ரா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பித்தோடனே சாண்ட்ராவுக்கு கோவம் வந்துடுச்சு. ஏன்னா இவங்களை வந்து சாண்ட்ராவை ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால சாண்ட்ரா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கமருதீன் தான் அவருடைய பேர், காமரூதீன் அப்படின்னு சொல்கிறார். புரியுதுங்களா? காமரூதீன் அப்படின்றாங்க. காமம்னா செக்ஸுவல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓகே அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகே, ஸோ அப்படி ஏன்டா எங்களெல்லாம் இப்படிலாம் பேச வைக்கிறீங்க, ஏன்னா என் உயிர் எடுக்கிறீங்க, முடியலடா எங்களால், டேய் ஐயோ என்ன மக்களை பேசுறது, குழந்தை பெற்றுக்கிறத பற்றி பேசுகிறான், நீங்கள் எல்லாம் என்ன காமம் இல்லாமல் பெற்று போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான், என்னடா பேசுகிற அப்படின்னு சொல்லி, ஐயோ என்ன இதெல்லாம் வந்து எப்படா நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி எப்படா இதெல்லாம் மக்கள் கேட்டாங்க என்ன யோசிப்பாங்க, முடியல எங்களால் சாமி அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. சாண்ட்ரா அவர்கள் வந்து காமருதீன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காமருதீன் சொல்கிறீங்க? ஆமாம் ஆமாம் காமருதீன் தான், நீங்கள் காமம் பண்ணிட்டு தான் வந்து சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. ஏம்மா நீ ஸ்கேம் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்ததுனால ஸ்கேம்ட்ரான்னு சொன்னங்க, நீ என்னம்மா என்னை வந்து காமருதீன் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட ட்ரிகருக்கு வந்து போயிட்டாப்புல. பார்வதி வேறு அங்கே பக்கம் உட்காந்து சைன்ஸை வேறு தட்டிட்டு இருக்காங்களா, அவங்கள பற்றி வேறு பேசிட்டாங்களா. காமருதீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கமருதீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ராவை பிடிச்சி என்னென்னமோ பேசுகிறான் மக்களே, என்னென்னமோ பேசுகிறான். நாங்கள் என்ன காமம் பண்ணதை நீங்கள் பார்த்தீங்களா? நாங்கள் காமம் பண்ணிட்டு தான் வந்து சுற்றிட்டு இருக்கோமா, எப்படி பேசணும்னு அறிவு இல்லையா? நாய் நாய் மூஞ்ச பாரு எப்படி இருக்கு பாரு நாய், செருப்பாலே அடிப்பேன் நான் உன்னை. அதுவே எவனாவது ஆம்பளை எங்கேயுமே வந்து இருந்திருந்தான்னு வச்சுக்கோயேன், இந்த மாதிரிலாம் பேசியிருந்தான்னு வச்சுக்கோ, தலை இருந்திருக்காது, எப்படி தலை இருந்திருக்காது அப்படின்றான். யோப்பா டேய் கமருதீனே, ஐயோயோ சுவாமி. ஆனால் மக்களே இந்த இடத்துல சாண்ட்ரா பண்ணது பெரிய தப்பு, அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஓகேவா? ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பேரை, சாண்ட்ரா அவர்களுடைய பேரை வந்து ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சொன்னது பெரிய தப்பு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அவங்களுடைய பர்சனல் லைஃப் அப்படின்னு ஒன்று இருக்குது, பர்சனலான விஷயம்னு ஒன்று இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே 1008 பர்சனல் இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே புருஷன் பொஞ்சாதியாக தான் அவங்க வீட்டுக்குள்ளே வந்தாங்க. ஸோ அவங்க ஹக் பண்ணது, அவங்களுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறது, இவங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணது, அதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு தான் வந்து இருக்காங்க. ஓகேவா? அதை வந்து காட்டக்கூடாதுன்னு பிக் பாஸே முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அதை காட்டல. அவங்க என்ன வேணால் காமம் பண்ணாங்களோ கருமாதி பண்ணாங்களோ, பட் அந்த இடத்துல போட்டு உடைக்கிறது, அதே மாதிரி அவங்க பண்ணாங்களா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் சாண்ட்ரா ஒரு வேளை பார்த்துருப்பாங்களோ என்னமோ தெரியல மக்களே.
தெரியல. அவங்க வேற, எப்பா நீங்கள் அதை தானே பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கீங்க, பாத்ரூமுக்கு போனால் காமம் பண்ணுறீங்க, எங்கே பார்த்தாலும் காமம் பண்ணி தானே சுற்றிட்டு இருக்கீங்க, இதை தானே பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள், போய் வெளியே போய் பாருங்கள் அப்போ தான் தெரியும் அப்படின்றாங்க. அம்மா சாண்ட்ரா நீ யாரும்மா? அவருக்கு வேற கொளுத்தி போட்டு அமைதியாயிட்டாங்க மக்களே, அமைதியாயிட்டாங்க சாண்ட்ரா. இந்த பக்கம் பார்த்தா கமருதீன் ஐயோ இஷ்டத்துக்கும் பேசிக்கிட்டே இருக்கான். என்னென்ன பேசுகிறார் தெரியுமா அந்த ஆளு, என்னென்ன பேசுகிறான் தெரியுமா? என்ன சாண்ட்ரா நீங்கள் என்ன காமம் பண்ணாமலே குழந்தை பெற்றுட்டீங்களான்றான். எப்பா சுவாமி, யாரை நான் குத்தம் சொல்கிறதுக்கு இந்த இடத்துல யாரை குத்தம் சொல்கிறது சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். முடியல எங்களால் பார்க்க முடியல, இந்த ஷோவை பார்க்க முடியல. ஏன்னா இவங்க ஸ்கேம்ட்ரான்னு சொன்னதுக்கு இவங்க காம ரூதின்னு சொல்கிறாங்க. பாத்ரூம் பாத்ரூமா நீ காமம் பண்ணிட்டு தான்டா சுற்றிட்டு இருக்க அப்படின்றாங்க. அப்போ அதில் யார் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படின்னா பார்வதி தான் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. சபரிலா கத்துறாப்புல, டே என்னடா பேசிகிட்டு இருக்கீங்க, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, என்னடா கொஞ்சமான மரியாதை இல்லையாடா, கொஞ்சம் டாஸ்க்கை ஒழுங்காக விளையாடு. தலையே தலையே அடிச்சுக்கிறாருங்க அவர், தலையை தலையை அடிச்சுக்கிறாங்க. இவ்வளோ இந்த கேவலமான ஒரு சீசனை நான் பார்த்ததே கிடையாதுங்க, பார்த்ததே வந்து கிடையாது. சில பேரெல்லாம் அந்த பர்சனலுக்குள்ளே போகவே மாட்டாங்க. ஆனால் இவங்களாம் பர்சனலுக்குள்ளே போய் எவ்வளோ எவ்வளோ தூரம் அவங்களுடைய கேரக்டரை கேவலப்படுத்தி காட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் அவங்க கேரக்டரை வந்து கேவலப்படுத்திக்கிட்டு காமிச்சிக்கிட்டே வந்துருந்துட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப லிட்ரலாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஓவரான ஒரு விஷயம். நிஜமாகவே சொல்கிற மக்களே, இவங்க காம ரூதின் நீங்கள் வந்து பாத்ரூம் பாத்ரூமாக காமம் பண்ணி தான் வந்து சுற்றிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறதா இருக்கட்டும், இந்த ஆள் போயிட்டு நீங்கள் என்ன காமம் பண்ணாமலே வந்து பெற்றுக்கிட்டீங்களா புள்ளியன்னு கேட்குறதா இருக்கட்டும், என்னங்க இது கொலாடி சண்டையாக வந்து நடந்துட்டுருக்கு அந்த இடத்துல, கொலாடி சண்டையாக நடந்துட்டுருக்கு. என்னடா இப்போ ஒரு நேஷ்னல் மீடியாவில் இவ்வளோ பெரிய ஷோவில் 10 கோடி மக்கள் பார்க்குறாங்கன்னு வேறு பெருமையாக வேறு சொல்லிக்கிறாங்க. ஏண்டா புத்தி பந்தி இல்லையாடா, அசிங்கமாக இல்லையா? டாக்ஸிக்காக ஆரம்பிச்சிங்க, இன் பெட்வீனில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் டாக்ஸிக் கொஞ்சம் கம்மியாக குறைச்சிட்டு போயிட்டு இருந்தீங்க. ஒரு 10% வந்துச்சு, குறைஞ்சிச்சு, ஒரு 10-20% குறைஞ்சிச்சு. இப்போ அந்த ஷோவை எண்டப்பில் மறுபடியும் டாக்ஸிக்காக மாற்றிட்டு இருக்கீங்க. சரி, அட்லீஸ்ட் இப்படியெல்லாம் பேசும்போது பிக் பாஸாவது வந்து சன்ட்ரா இறங்கி ஏன்பா தம்பி இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுப்பானா சொல்லியிருந்துருக்கலாம். சாண்ட்ராவாவது அந்த மாதிரி சாண்ட்ராவையும் வந்து வார்னிங் பண்ணியிருந்துருக்கலாம். ஏன்னா ரெண்டு பக்கமும் தப்பு இருக்குது, நம்ம ஒரே சைடு வந்து தப்பு சொல்லிடக்கூடாது. ஏன்னா இவங்க காமருதின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இவங்க சாண்ட்ரான்னு சொன்னதுக்கு இவங்க காமருதின்னு சொன்னதோடு நிறுத்தியிருந்தா கூட ஓகே. டேய் நீ என்ன சாண்ட்ரான்னு சொன்ன நான் காமருதின்னு சொன்னடா போடா அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. நீ காமம் பண்ணிட்டு தான் சுற்றிட்டு இருக்க பாத்ரூம் பாத்ரூமா அப்படின்றதெல்லாம் டு the core மக்களே, இது வந்து personal attacking to the core அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் ரொம்ப நிஜமாகவே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ சாண்ட்ராவும் ஏற்றுக்க முடியாது, கமருதீனும் ஏற்றுக்க முடியாது. தயவு செய்து ரெண்டு பேரையும் போட்டு போலாங்கன்ற நான்.
ரெண்டு பேரும் போட்டு போவோம். இதில் நியாய தர்மமே கிடையாது. நியாயம்னா யாராவது ஒரு பக்கம் நிற்கணும். நம்ம சென்ட்ரா நிற்கிறதுக்கு பேர் நியாயம் கிடையாது. ஓகேவா? சென்ட்ரா நிற்கிறதுக்கு பேர் நியாயமே கிடையாது. யாராவது ஒரு பக்கம் நிற்கணும், அதுக்கு பேர் தான் நியாயம். அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டுங்களையும் போட்டு பொழந்துடுங்கன்ற நான், கூடவே பார்வதி போட்டு அடி பொழந்துடுங்கன்ற நான். என்னங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்கள்? என்னடா காமிக்க விரும்புகிறீங்க நீங்கள்? என்னடா பண்ணுறீங்க? அப்பா சுவாமிங்களா, முடியலடா டேய், முடியலடா. நான் ரிவ்யூவே பண்ணடா. நான் எல்லா வீடியோலையும் புலம்புறதே வேலையாக போச்சு. எப்பா சாமி, எத்தனை பேர் மக்களை நீங்கள் லைவ் பார்த்துட்டு ஷாக் ஆனீங்க இந்த மாதிரிலாம் பேச்செல்லாம் கேட்டு என்ன மாதிரி அப்படின்றத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். எனக்கு என்னென்னா பர்சனல் லைஃப் வரைக்கும் போகவே தேவையில்லை. கமருதீனாக இருந்தாலும் சரி, சாண்ட்ராவாக இருந்தாலும் சரி, எந்த வீர வெங்காயமாக இருந்தாலும் சரி, இது ஒரு ஷோ, இது ஒரு நேஷ்னல் டெலிவிஷன். ஸோ அதனால் நம்ம ஒரு கொஞ்சமாவது ஒரு டெக்கோரமோடு இருக்கணும், டிசிப்ளினோடு வந்து இருக்கணும். சில விஷயத்தை தொடக்கூடாதுன்னா தொடக்கூடாதுங்க, அவ்வளோதான், வெரி சிம்பிள். அதை பற்றி பேசக்கூடாதுங்க. அவன் குழந்தை பெற்றுக்கிறான், தொட்டுக்கிறான், தடவிக்கிறான், ஏதோ ஒன்று பண்ணட்டுங்க, அது அவனுடைய பர்சனல் சாய்ஸ். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அவங்க தொடக்கூடாது. அதே மாதிரி நீ பிள்ளைய பெற்றுக்க, நீ எப்படி காமமே பண்ணாமல் வந்து பிள்ளைய என்ன தச்சு மக்களே, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை நீங்களே சொல்லிருக்க மக்களே. என்னால் வந்து சொல்லவே முடியல. எவன் சரி யார் தப்புன்னு என்னால் சொல்ல முடியல. நீங்களே வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் நிறைய கண்டென்ட் இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். ஸோ இன்றைக்கி நைட் ஃபுல்லாக ஓவர் நைட் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் டியூட்டி தான், பார்ப்போம். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.